தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 11.4.2025 ஆகிறது. நேற்று நாம் அறிவித்தபடியே வட உள் மாவட்டங்களில் சரியாக மழை தொடங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் சில இடங்களில் நேற்று வந்து மாலை நேரத்தில் கனமழை பதிவானதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் சேலம் மழை மேகம் உருவானது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம், அதே போல் பழனி, கொடைக்கானல், மதுரை மாவட்டம் சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி நேற்று வந்து கனமழை பதிவாகியிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி நேற்று அறிவித்தபடியே மழை மேகம் உருவானது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக நம்ம சரியாக சொன்னோங்க. நேற்று வந்து வடமேற்கு வெப்ப காற்று நம்ம தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்குங்க. இதனால் நம்ம தமிழகத்தில் அதிகமான வெப்பம் வந்து நிலவும். குறிப்பாக வட மாவட்டம், கர்நாடக எல்லையோர் மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பம் வந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை இரவு நேரத்தில் அது வந்து மழையாக கூட மாறலாம். ஆனால் மழை மேகம் கண்டிப்பாக உருவாகும்னு சொல்லுவோம். நேற்று அறிவித்தபடியே வட உள் மாவட்டங்களை சரியாக சொல்லப்போனால் ராணிப்பேட்டை மாவட்டம் சித்தூர் மையமாக வைத்து, குறிப்பாக ஏற்காடு என்றால் சேலம் மாவட்டம் ஏற்காடு கிடையாதுங்க. இது வந்து வட உள் மாவட்டம், அங்கே ஒரு ஏற்காடு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் சுற்று வட்டார பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்பூர், குறிப்பாக இந்த சித்தூர் மையமாக வைத்து நேற்று இரவு கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி காலையில் கூட, தற்பொழுது கூட இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக இது வந்து பெரும்பாலும் ஹைதராபாத்து, வட இந்தியா அங்கே உருவான மழை தான். அது வந்து வரும்போதே ஒரு மெல்லிய ஒரு மேகமாக தான் வந்துச்சு. ஆனால் நெல்லூர் தொட்டவுடன் அந்த நெல்லூர் வந்து கடலோர பகுதி, அந்த கடல் காற்று அப்படியே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடல் காற்று என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த நெல்லூர் அந்த மேகம் வந்தவுடன் அதற்கு வந்து ஒரு அதி தீவிரமான ஒரு மழை மேகமாக மாற்றி விட்டதுங்க. ஸோ அப்படி நெல்லூர் தொட்டவுடன் அது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரமான மழை மேகமாக மாறி வடமேற்கு வெப்பக்காற்று வர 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 அது வந்து மிக தீவிரமான மழை மேகமாக மாறி சென்னை, திருவொற்றியூர், பழவேற்காடு, பொன்னேரி நோக்கி வர ஆரம்பித்து விட்டது. இன்று காலை சரியாக ஒரு 5 மணி, விடிய காலை ஒரு 6 மணி போல் பார்த்தீங்கன்னா பழவேற்காடு, பொன்னேரி, சென்னையெல்லாம் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. கண்டிப்பாக சென்னையில் நல்ல மழை பெஞ்சிருக்கும். யாராவது சென்னை மக்கள் யாராவது இருந்தீங்கன்னா மழை மழை மற்றும் சூறாவளி காற்று எப்படி வீசியது, அங்கே ஏதாவது மரங்கள் ஏதாவது சாஞ்சிருக்கா, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ரேடாரை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வலுவான சூறாவளி காற்று 70 கிலோமீட்டர் மேலே கண்டிப்பாக நம்ம அறிவித்தபடி வீசியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பழவேற்காடு, பொன்னேரி மற்றும் இந்த வட கடலோரத்தை மையமாக வைத்து சிறப்பான மழை வந்து பதிவானது. ஸோ இந்த மழை கூட யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுவும் ஒரு எதிர்பாராத விதமான ஒரு மழை தாங்க. ஸோ இந்த சென்னையில் பெய்யக்கூடிய மழை வந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நாளைக்கு காலையில் சென்னையில் மழை பெய்யுங்க, அது வடமேற்கு வெப்ப காற்று வரும், அது போல் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து சொன்னோம், வடமேற்கு வெப்ப காற்று என்ன வேணால் பண்ணும். அந்த வடமேற்கு வெப்ப காற்று பார்த்தீங்கன்னா அதிகாலையிலையும் மழையை உருவாக்கலாம், நள்ளிரவும் மழையை உருவாக்கும், காலையிலும் மழை உருவாக்கும், மதியம் மழை உருவாக்கும். அதுக்கு வந்து அந்த வடமேற்கு வெப்ப காற்றுக்கு எப்போ அந்த கடல் காற்று கிடைக்குதோ, அந்த கடல் காற்று எந்த நேரத்தில் நுழையுதோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது பிக்கப் ஆயிருங்க. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை தெளிவாக சொல்லுறேங்க. வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கும் வரும், நாளைக்கும் வரப்போகுது, நாளை மறுநாள் வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று நம்ம தமிழகம் நோக்கி வந்து கொண்டே இருக்குங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று அதிகமான வெப்பத்தை கடத்தி கொண்டு வரும். அதாவது மும்பை, மகாராஷ்டிரா, குஜராத்து, குறிப்பாக இந்த வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே 44 டிகிரிக்கு மேலே தொட்டு உயர்ந்து கொண்டிருக்கிறது. கடுமையான வெப்பம் தான். அந்த வெப்பம் இல்லாமல் அங்கே மழையாக மாறாது. அங்கே மழை பெய்யாமல் நம்ம தமிழகம் நோக்கி மழையை கொடுக்க போகுது. அப்படின்னா வட இந்தியா மழை மேகம் மிக தீவிரமான ஒரு மழை மேகம் தான். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்று முதல் வரக்கூடிய நாட்களை என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவில் மதிய நேரத்தில் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து வட மாவட்டம், வட உள் மாவட்டம் மற்றும் தமிழக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், குறிப்பாக வடமேற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பக்காற்று குவிக்கப்படும் என்பதனால மழை மேகம் நிச்சயமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய தீவிரமான ஒரு மழை மேகமாக கண்டிப்பாக மாறும். இன்றைக்கி காலையில் சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து மிக தீவிரமான ஒரு மழை மேகமாக தான் இருந்தது. இதே போல தாங்க இன்றைக்கும் பதிவாகும், நாளைக்கும் பதிவாகும், நாளை மறுநாளும் பதிவாகும். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று எப்போல்லாம் நம்ம தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கோ அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்றால் மிகவும் சிறப்பான மழை காத்திருக்கு. கவலை வேண்டாம். அந்த மழை வந்து எது அந்த மழை மேகம் நேற்று வந்து ஆந்திராவிலிருந்து தான் வந்தது. குறிப்பாக நெல்லூரில் உருவான மழை தான் அது அப்படி சென்னை வரைக்கும் வந்தது. ஸோ அந்த மழை மேகம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை, இன்று முதல் வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, குறிப்பாக தெற்கு ஆந்திரா, வடக்கு ஆந்திரா, வட இந்தியாவில் உருவாகும் அனைத்து மழை மேகமும் இந்த வடமேற்கு கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகம் நோக்கி அனுப்பப்படும் என்பதனால இப்போ ஆந்திராவில் ஒரு மழை உருவாச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம தமிழகம் நோக்கி தாங்க வரும். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று கடத்தி கொண்டு வந்துவிடும். நேற்று எப்படி நெல்லூரில் குறிப்பாக அந்த வந்து வட இந்தியாவில் தான் உருவானது, அது சரியாக மாலை 5 மணிக்கெல்லாமே ஹைதராபாத்து அங்கே உருவான மழை தான் மெல்ல நகர்ந்து அது அப்படியே தெற்கு தெற்கு மற்றும் வட மாவட்டம் நோக்கி வந்தது. அது நெல்லூர் தொட்டவுடன் அது வந்து மிகப்பெரிய தீவிரமான ஒரு மழை மேகமாக மாறி சென்னையெல்லாம் பரவலாக மழை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் அதே போல தாங்க நடக்கும். அந்த மழை மேகம் பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டங்கள் நோக்கி வேணால் நகரலாம். திருச்சிராப்பள்ளி நோக்கி நான் வரலாம், தஞ்சாவூர் நோக்கி வரலாம், அல்லது நாகப்பட்டினம் கோடியக்கரை வரைக்கும் கூட வரும், இலங்கை நோக்கி கூட வரும், இப்போ தென் மாவட்டம் நோக்கி கூட வரும். கண்டிப்பாக தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும் நாட்களில், இன்று முதல் வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திரா மற்றும் கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை அனைத்தும் அது அப்படியே நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களை கடந்து அது அப்படியே இறுதி வரைக்கும் அது நம்ம தமிழக ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வரைக்கும் கூட செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக அது வந்து கண்டிப்பாக நல்ல மழை கொடுக்கும். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். மழை பெய்யும் போது சூறாவளி காற்று ஒரு புயல் காற்றோடைய வேகத்தில் கண்டிப்பாக இருக்கும். 70 கிலோமீட்டர் மேலே கண்டிப்பாக வீசும். அதே போல் மழையோட தீவிரமும் அதிகமாக காணப்படும். மழை பெய்யும் போது யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, தயவுசெய்து வீட்டுக்குள்ளே இருங்க. மழையோட தீவிரம் வரும் நாட்களில் அதிகரிக்க போகிற வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக மிக சிறப்பான மழை உண்டு. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், வடமேற்கு வெப்ப காற்று வருங்க, அதிகமாக மழை கொடுக்கும் நம்ம சொன்னால் நம்ம அறிவித்தபடி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. சரிங்க, அடுத்து இன்றைய வானிலை எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இன்று வெப்பநிலை எப்படி இருக்கும், மழை பொழிவு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். உங்கள் மாவட்டங்களுக்கு மழை இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆல் என்று செட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி மதியானம் வெப்பநிலை பார்த்துருவோம். இன்றைக்கும் தற்பொழுது காலையில் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. காலையில் ஒரு 30 டிகிரி கீழே கொஞ்சம் வெப்பமான ஒரு வெப்பம் இல்லாமல் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்கு காற்று இப்போ வலுவாக வீசிக்கிட்டு இருக்குது. இப்போ மதியத்துக்கு மேலே என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா தலைகீழாக மாறப்போகுதுங்க. எப்போதுமே காலையில் கொஞ்சம் மேற்கு காற்று கொஞ்சம் வலுவாக வீசிகிட்டே இருக்கும். அதே ஒரு மதியத்துக்கு மேலே குறிப்பாக இந்த மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து தலைகீழாக மாறிவிடும். மேற்கு காற்றோடைய வேகம் குறைந்துவிடும். கடல் காற்று, வடமேற்கு வெப்ப காற்று மற்றும் அனைத்து காற்றுமே இதமாக நுழைந்து நம்ம தமிழகத்திற்கு இன்று முதல் மிக சிறப்பான மழை வந்து கொடுக்க போகுது. அது வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மதியான வெப்பநிலை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக 40 டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக வெப்பநிலை பதிவாகும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் 40 டிகிரி வெப்பம் இன்னைக்கு வந்து பதிவு வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம் மற்றும் நாகப்பட்டினம், வேதாரண்யம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் கடுமையான வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குது. மேற்கு காற்றின் காரணமாக மேற்கு மாவட்டங்களுக்கு உயரும் வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து அது வந்து டெல்டா மாவட்டங்களை குவிக்கும் என்பதனால டெல்டாவிற்கு அதிகமான வெப்பம் வந்து காணப்படுங்க. அதே போல் வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிகமான வெப்பம் காணப்படும். குறிப்பாக வட உள் மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், வந்தவாசி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தாம்பரம், செங்கல்பட்டு ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக வட இந்தியாவிலிருந்து வெப்பக்காற்றை கடத்தி கொண்டு வந்து அது அப்படியே வட மாவட்டங்களை குவிக்கப்படும் என்பதனால வட மாவட்டங்களுக்கு இன்றும் நேற்று போல் அதிகபட்சமாக 43 டிகிரிக்கு மேலே பதிவாகலாம். ஆனால் கண்டிப்பாக 40 டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதி. வட மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருக்கவும். இன்றைக்கும் வட உள் மாவட்டம் மற்றும் வட கடலோர மாவட்டங்களுக்கு சென்னைக்கெல்லாம் 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் தொடலாம் வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் 33 முதல் 39 டிகிரி வரைக்கும் வெப்பம் பதிவாகலாம். ஆனால் கண்டிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பம் பதிவாகும். ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, திண்டிவனம் அனைத்து உள் மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக இன்று மதியம் அதிகமான வெப்பம் பதிவாகும். தென் மாவட்டங்கள் முழுவதும் நிச்சயமாக அதிகமான வெப்பம் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக காணப்படுங்க. தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று மதியம் 40 டிகிரி கூட வெப்பநிலை பதிவாகலாம் சில இடங்களில். எனவே இன்று மதியம் தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அடுத்து நம்ம மழை பொழிவு பார்த்துருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று நேற்று வந்து சிறப்பான மழை கொடுத்தது. இன்றைக்கும் நேற்றைய விட இன்றைக்கி வந்து சிறப்பான மழை உண்டு. இன்றைக்கி வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை, ராஜபாளையம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது சில இடங்களில். அதே போல் கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்குநேரி, நாகர்கோவில், திசையன்விளை சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு மழை இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர மழை இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா வலுவான காற்று தற்போது வீசிக்கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு காற்று 60 முதல் 70 கிலோமீட்டர் வேலை சூறாவளி காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இதனால் ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மழை வருவது கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் வடமேற்கு வெப்பக்காற்று வரும் நாட்களில் அது ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் தாண்டி இலங்கை வரைக்கும் அந்த மழை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம், வரும் நாட்களில் நிச்சயமாக ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு இல்லைன்னா மேற்கே மழை இருக்கும். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கடலோரத்தில் மழை வராது. ஆனால் வரும் நாட்களில் மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிச்சயமாக மானாமதுரை, பரமக்குடி மழை கண்டிப்பாக உண்டுங்க. சிவகங்கை, காரைக்குடி இங்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மேலூர், மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, நத்தம் நேற்று கூட மதுரையில் சுற்று வட்டார பகுதியில் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி மழை பெய்யும். வாடிப்பட்டி, திண்டுக்கல், வேடசந்தூர், கொடைக்கானல் மற்றும் தேனி மாவட்டம் பெரும்பாலான இன்றைக்கி நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டம் பரவலாக வாய்ப்பு இருக்குது. வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் பேரையூர், நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை, மணப்பாறை, திண்டுக்கல் இங்கெல்லாம் கனமழை வந்து பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பழனி கூட இன்றைக்கி வந்து சிறப்பான மழை உண்டு. பழனி இந்த முருகன் கோவில், தாராபுரம், அரவங்குறிச்சி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சற்று பரவலாக கூட கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு இருக்குது.
கோயம்புத்தூர் மாவட்டம் மழை இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இப்போ வந்து மேற்கு காற்று கொஞ்சம் வீசிக்கிட்டு இருக்குது. இதனால் மேற்கு காற்று கொஞ்சம் ஈரப்பதம் வந்து காற்று தான். இதனால் மழை மேகம் உருவாகலாம். அந்த காற்றை வந்து எதிர்த்து கொஞ்சம் மழை மேகம் உருவாகலாம். இருந்தாலும் திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பாலக்காடு காற்று பகுதிகளுக்கு கொஞ்சம் இன்றைக்கி வந்து மழை வரலாம் வாய்ப்பு இருக்குங்க. ஈரப்பதம் மிகுந்த காற்று தற்போது பாலக்காட்டுக்கான வாய்ப்பு பகுதியில் நுழைந்து வருகிறது. இதனால் பாலக்காடு காற்று பகுதிகளுக்கு இன்றைக்கி வந்து மழை வரலாம் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம், அதே போல் முதூர், தாராபுரம், கரூர், நாமக்கல், ஈரோடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்டம் மற்றும் காற்று பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழை வரலாம் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. நீலகிரி மாவட்டம் மற்றும் சத்தியமங்கலம், அந்தியூர், நம்பியூர் கண்டிப்பாக கனமழை உண்டுங்க. இந்த அந்தியூர் இந்த கர்நாடக எல்லையோர மழை வந்து உருவாகுது. அந்த மழை வந்து அதுபடி காற்று பகுதி நோக்கி வரலாம். ஏன்னா வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக தான் நம்ம சொன்னதான் கர்நாடகா எல்லையோரத்தில் அனைத்து மழையும் அதபடி உள் மாவட்டம் நோக்கி தான் வரும். இதனால் இன்றைக்கி கூட மழை வரலாம். திருப்பூர் காற்று பகுதி நோக்கி இன்றைக்கி வந்து சற்று பரவலாக கூட மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. எனவே எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டுங்க. சத்தியமங்கலம், அந்தியூர், நம்பியூர் கண்டிப்பாக மழை உண்டு. நீலகிரி மாவட்டம் பரவலாக மழை உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக நேற்றைய மழை உருவானது. இன்றைக்கி வந்து சற்று நேற்றை விட அதிகமான மழை வந்து இருக்கும். குப்பம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை கண்டிப்பாக மழை உண்டுங்க. திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தம் கண்டிப்பாக மழை உண்டு. திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் கண்டிப்பாக மழை உண்டுங்க. அரக்கோணம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. பொன்னேரி, பழவேற்காடு இன்று காலை மழை பெய்தது. இன்றும் பொன்னேரி, பழவேற்காடு, சென்னை, தாம்பரம் இன்றும் சிறப்பான மழை காத்திருக்கு. இன்று மாலை மற்றும் இரவு நேரத்தில் கனமழை எதிர்பார்க்கலாம். சென்னை, பழவேற்காடு, தாம்பரம், செங்கல்பட்டு, வந்தவாசி, மதுராந்தகம் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திண்டிவனம், திருக்கோவிலூர் ஒட்டுமொத்த வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றும் நேற்று போல் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கே சித்தூரில் மழை பெய்தது. இன்னைக்கு காலையில் கூட சென்னையில் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் மழை வரலாங்க. இன்றைக்கும் நேற்றை விட அதிகமான தீவிரத்துடன் மழை வந்து காணப்படுங்க. இன்றைக்கும் வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்று வந்து நேற்றை விட பல மடங்கு அதிகமான மழை மேகம் தீவிரத்துடன் காணப்படும். எனவே வடமேற்கு வெப்பக்காற்று வந்து கொண்டிருக்கிறது. இதனால் வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வடமேற்கு மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை மேகம் திடீரென்று அதி தீவிரத்துடன் காணப்படும். எனவே வட உள் மாவட்டங்கள் முழுவதும் நீங்கள் சிறப்பான மழை உண்டு. திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் சில இடங்களில் மட்டும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தெற்கிலிருந்து காற்று நுழையும் என்பதனால கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. கும்பகோணம் மற்றும் நாகப்பட்டினம், மன்னார்குடி இங்கெல்லாம் கனமழைக்கு வாய்ப்பாக தான் இருக்குது. புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை மற்றும் தெற்கு டெல்டாவில் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா தெற்கு காற்று வலுவாக வீசும் என்பதனால கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஆனால் வரும் நாட்களில் கண்டிப்பாக டெல்டா மாவட்டம் முழுவதும் சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம்.
எனவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் வரும் நாட்களில் வடமேற்கு வெப்பக்காற்று ஆந்திராவில், இப்போ குறிப்பாக ஆந்திராவில் ஒரு மழை உருவானது பார்த்துருப்பீங்க. சென்னையில் அந்த நெல்லூரில் உருவான மழை தான் அப்படி சென்னை நோக்கி வந்தது. இதே போல் வரும் நாட்களில் வட மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை அனைத்தும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை அனைத்தும் தெற்கு வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணும்னா அது அப்படியே தெற்கு நோக்கியே அந்த மழையை வந்து திசை திருப்பும். அதாவது வடக்கே மழை உருவாகும், மழை முடியுமிடம் தெற்கு நோக்கி தான் வரும். எனவே நிச்சயமாக வரும் நாட்களில் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் வடமேற்கு வெப்பக்காற்றால் மிக சிறப்பான மழை உண்டு. கவலை வேண்டாம். இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு மாறி மாறி அமையும். நிச்சயமாக நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக மழை உண்டுங்க. உங்களுக்கும் மழை இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். தயவுசெய்து பொறுமையாக இருங்க. இன்று வட உள் மாவட்டங்களுக்கும் மற்றும் கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மிக தீவிரமான மழை மேகம் உருவாகும். மழை பெய்வது உறுதி. கிட்டத்தட்ட நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா மழை உருவானது, மழை மேகம் உருவாகி அப்படியே கனமழையாக கொடுத்தது. இன்றைக்கும் நேற்றை விட பல மடங்கு தீவிரத்துடன் காணப்படுங்க. நன்றி. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெற நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.